சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
அருமை மாடு, அருமை.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது
மாடு பிடிச்சிருச்சு சார், சார் மாடு பிடிச்சிருச்சு சார். சார்பா ஒரு டைனிங் டேபிள்,
சார்பாக ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர்யா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் அணக்கரை வினோத் சார்பா ஒரு டைனிங் டேபிள். எச்சரிக்கை,
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு வருது.
போன மாட்டுக்கு ஒரு அண்டா.
இப்ப போன மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருப்பான்.
தெற்கிருங்கள் கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா. போன மாட்டுக்கு
ஒரு ஆள் கயிறு கயிறு கயிறு.
மாடு வெட்டி போடுது. மாடை பிடிச்சு பாரு.
ஒரு அண்டா. வேளாங்கண்ணி பாத யாத்திரை குழு சார்பாக ஒரு அண்டா.
அருமையான மாடு.
மாடு வெற்றி மாடு
ஒரு அண்டா. கிருஷ்ணா காலேஜ் சார்பாக ஒரு அண்டா. கிருஷ்ணா சார்பாக ஒரு அண்டா.
மாடு பிடிக்கிறேன்.
கொஞ்சம்
என்ன சார்? அச்சுதன், அச்சுதன் சார்பாக 500 ரூபாய்.
அண்டா.
மாடு பிடிச்சா
கிருஷ்ணா காலேஜ் சார்பாக ஒரு அண்டா.
மாடு அறுத்தாச்சு.
என்ன
சூப்பர் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா. இளைஞரணி அஜய் சார்பாக அங்க நிக்க வைக்காதீங்க.
MSR multi service சார்பாக ஒரு அண்டா. MSR multi service சார்பாக ஒரு அண்டா.
மாடு ஜெயிச்சிருச்சு. உங்களுக்கு அண்டா கொடுத்தாச்சு. போலாம், நீங்க போலாம் போலாம்.
தெற்கில் ஜல்லிக்கட்டு
மாடுப்பா. தென்னந்தோப்பு காளி வர்ற மாடு தென்னந்தோப்பு காளி.
செங்கம்மா அந்தோணி சார்பா ஒரு பெரிய அண்டாப்பா. போன மாட்டுக்கு செங்கம்மா பெரிய
மங்களபுரம் லவ்கர் ராஜேஷ் மாடு.
இல்ல அண்டா அண்டா மட்டும் கொடுத்தா.
அந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா செங்கம்மா அந்தோணி சார்பா.
கிராமத்தின் சார்பாக அந்த மாட்டுக்கு அண்டா.
செங்கம்மா ஒரு டேபிள் பா, டைனிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விட்டு டக்குனு எடுத்து போட்டுருங்க. ஆளை நிக்க வைக்காதீங்க, மாடு நிக்க வைக்காத.
செவல.
ஒரு அண்டா. ஏஜிஎஸ் வில்லியம் சார்பாக ஒரு அண்டா.
அடுத்து லால்குடி திருமணமேட ரமேஷ் மாடுப்பா.
போ, எல்லை கொடிக்கு பின்னாடி போ.
கீழே இறங்கி போப்பா.
இந்த மாடு ஒரு அண்டாப்பா.
ஒரு அண்டா. கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா.
தம்பிகளை பார்த்து படிங்க.
தெற்கியர்கள் சார்பாக ஒரு அண்டா.
மாடு அருமையான மாடுப்பா. பெரிய அண்டாப்பா, சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. எம்எல்ஏ கதிரவன் சார்பாக ஒரு பெரிய அண்டா.
மனத்தவர்
என்னன்னு பாரு.
ராஜா ஏறுறவங்க மட்டும் ஏறுங்கய்யா.
சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடுப்பா. இது ஒரு பெரிய அண்டா. எம்எஸ்ஆர் வண்டி
கவியரசு மாடு.
ஒரு சீலிங் ஃபேனு
அருமையான மாடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
எப்பா மாட்டுக்கு தான் பிரைஸ், மனுஷனுக்கு பிரைஸ் இல்ல, மாட்டுக்கு தான் பிரைஸ். மாட்டுக்கு தான் பிரைஸ். நீ 100 முடிச்சாலும் மாட்டுக்கு தான் பிரைஸ். மாடு வேற வாங்க, சீலிங் ஃபேன் வாங்க.
அடுத்த மாடு திருப்பராய்த்துறை செந்தில் மாடு.
தம்பி ஒரு ஆள் குடி தம்பி, எதுக்கு ரெண்டு பேர் குடிச்சு வேஸ்ட் பண்றீங்க? எப்ப அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா.
இது ஒரு பெரிய அண்டா. எம்எல்ஏ விஜயபாஸ்கர், அமைச்சர் விஜயபாஸ்கர்.
Manaparai.
எப்ப இதுக்கு ஒரு டேபிள் பா. ஏகே டைனிங் டேபிள். சூப்பர்
சூப்பர்யா, சூப்பர்யா. டைனிங் டேபிள்யா இருக்கு. மலைமலை எக்குமோர் சார்.
ஆட்டாப்புல சார்பா ஒரு சீலிங் ஃபேனுப்பா. ஒரு சீலிங் ஃபேன் அருமையான மாடுப்பா.
சூப்பர்யா, சூப்பர்யா.
மாடு முறையான மாடு. ஒரு சீலிங் ஃபேன் கொடுத்துருப்பா. சார்பா ஒரு பெரிய அண்டா. மாடை புடிச்சு பாருப்பா, தட்டி தூக்கி பாருப்பா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. ஆஹா,
சார்பாக ஒரு அண்டா,
திண்ணையில விடுறாங்க, அவன் மாட்டை அடியில விடுறான்.
ஒரு அண்டா.
மாட்டு வேறெல்லாம் வெளியில நில்லுங்க.
சூப்பரா தம்பி, சூப்பரா, அருமையா, விட்டாத விடாத,
சூப்பர், அருமையான குடிக்காரமா.
நல்ல புடியா, நல்ல புடியா.
மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
தெற்குஇருங்களூர் அஜய் சார்பாக
அந்த பையன் ஒரு 500 ரூபாய். சின்ன சார்பா ஒரு பெரிய அண்டா. மாட்டை பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா.
ஒரு பெரிய அண்டா ஒரு சின்ன சார்பா.
ஒரு அண்டா,
டீச்சர் வந்து அனுப்பிடு. அந்த மாட்டுக்கு நாடா வெட்டுப்பா.
ஒரு அண்டா.
சூப்பர் புளியரம்பா, அருமையான புளியரம்பா.
சூப்பர்யா.
புதூர்
மாடு புது மாடு. வீரன் வெற்றி பெற்றாப்பா. மாடு போராடுப்பா.
புதூர் பெருசு
ஜேஎஸ்டி ஜோசப் சார்பா ஒரு பெரிய அண்டா.
மாட்டை கொம்ப
வர மாட்டுக்கு ஜேஎஸ்டி ஜோசப் சார்பா ஒரு பெரிய அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பைசா கொடுப்பா.
சுல்லான் மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா. பால்காரப்ப மணி சார்பா மேட்டு முழுக்க அண்ணன் சிறப்பு பரிசுப்பா. எந்த மாடு வேணா பிடிக்கலாம்பா. ஆட்டை பிடிக்கவே மாட்டேங்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு அருண் அன்பு தம்பி ஒரு பெரிய அண்டா. நோவா நகர் புல்லட் குரூப் சார்பாக ஒரு பெரிய அண்டா. பிடிக்க மாட்டேங்க.
KKR RK மாடுப்பா.
தெரியும் மாடு எதுக்கு அழைக்கிறீங்க?
மாடு வென்றது.
கேட்ரிங் கார்த்திக் சார்பாக ஒரு பெரிய அண்டா. கேட்ரிங் கார்த்திக் அருமையான மாடு.
தம்பி மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, பாதுகாப்பா இருங்க.
மாடு விட்டது.
ஏய் மாடு ரிட்டர்ன் ஆகுது. ஏய்
மாடு தம்பி பின்னாடி மாடு பாரு, நிப்பாட்டு.
திறக்காதீங்க, வாடிய திறக்காதீங்க.
மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு தம்பி,
தம்பி கைத்த விடாத, இழுத்துட்டு போ. நல்லபடியா மாடு மேல நீ தாண்டா இருக்கிற.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, சேஃப்டியா இருங்க.
மாடு வெற்றி பெற்றது. போன மாட்டு ஒரு அண்டா ஒண்ணு கொடுத்து விடுப்பா. ஆறு எப்பா மாடு புடிக்கணும்பா.
கூடலூர் கோயில்புரா மீண்டும் அசால்ட்.
எப்பா ஒரு டைனிங் டேபிள். ஆடிட்டர் விமல் சார்பா ஒரு டைனிங் டேபிள். பெரிய மாடு ரத ரதமா போகுது.
அடுத்த நவலர் குட்டப்பட்டு பிச்சை மாடு சண்டிய
அடுத்தது நோவாநகர் புல்லட் குரூப் சார்பா ஒரு பெரிய அண்டா.
நவலர் குட்டப்பட்டு பிச்சை மாடு.
பெரிய அண்டா வாங்கப்பா. புல்லட் குரூப் சார்பா நோவாநகர்.
உத்தமர் சரி தங்கவேல் மேஸ்திரி மாணிக்க மாடுபா. மேஸ்திரி மாணிக்க மாடு.
சமயபுரம் கேடிஎஸ் பாய் சார்பாக ஒரு பெரிய அண்டா.
சமயபுரம் டைனிங் டேபிள்.
பார்த்தாருங்க,
எப்ப அந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் அண்டா டைனிங் டேபிள். எப்ப இதுக்கு ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு போட்டு விடுங்க தம்பி, இந்த மாட்டுக்காரருக்கு. வர மாட்டுக்கு
நினைவு குழு சார்பா வேலம்பட்டி விஜயராஜ் மாடு.
யார் சார்பா ஒரு பெரிய அண்டா. இந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா கொண்டு விடு. யார் சிங்கப்பூர்
manaparai மெக்கானிக் மனோகர் மாடு.
தம்பி, அந்த பிரைஸ் வாங்குற இடத்துல கொஞ்சம் பாருங்க. இந்த மாட்டுக்கு ஒரு
மாடு நின்று போகுது.
ஏஜு சுரேஷ் ஜோசப் சார்பாக ஒரு பெரிய அண்டா.
எல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு வரீங்க, மாட்டை பிடிக்க மாட்டேன்றீங்க.
இப்ப போன மாடு கருப்பு மாட்டுக்கு ஒரு அண்டா ஒன்று கொடு.
மணி சார்பா அந்த மாடு லால்குடி பருவேன்,
இந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா.
லால்குடி பருவேன்
லால்குடி காட்டப்பூர் சார்பாக ஒரு பெரிய அண்டா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆறு அந்த புளியகரனுக்கு ஒரு 500 ரூபாய் சிறப்பு பரிசுப்பா. என்ன சார் சார்பா இந்த மாட்டுக்கு ஒரு மாடை கட்டி போன மாட்டுக்கு டேபிள் கொடுங்க.
வர மாடு ஆந்திரா கிருத்து முருகேசன்
கிளம்புங்க. அந்த இடத்துல யார் மாடு வாங்கிக்காங்க. இந்த மாட்டுக்கு நடுவில் கேட்டரிங் கார்த்தி சார்பா ஒரு பெரிய அண்டா. கார்த்தி அண்ணன் சார்பா ஒரு அண்டா. அந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா கொடுத்தோம்.
மாடு வெற்றி பெற்றது. திருச்சி
தெற்கிருங்களூர் அருண் ராயப்பன் பால்கர் சார்பா இந்த மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா.
மாடு.
ஒரு அண்டா, ஒரு அண்டா வாங்கிக்கோ.
மாட்டை புடிச்சுப்பாரு, புடியக்காரன் புடிச்சுப்பாரு. அருமை அருமை.
நல்ல ஜம்பளிச்சு
மாடு அள்ளி போறாங்க. மாடு புடி மாடு வீரன் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
500 ரூபாய் அமௌண்ட் ஒரு குண்டம்.
அசோக் அவர்கள் அடக்க சிங்கப்பா பாப்பா இதெல்லாம் அடக்கிறாங்களா என்னான்ட்டு ஏறுங்க, ஏறுங்க வரீங்க.
பண்ணையார் தாமஸ் ஆசிரியர் சார்பாக ஒரு டேபிள் தான்.
நிக்கிறாங்களோ
இந்த மாட்டுக்கு ஒரு டேபிள்.
ஒரே
டேபிள்
வர மாதிரி காசி சேலத்து சீமை நிலவாரப்பட்டி தங்கப்பட்டி
அல்லிமலை கிருஷ்ண சார்பா இதுக்கு ஒரு அண்டாப்பா. மாடு புடிங்கப்பா, புடியக்காரரு 500 500 ரூபாய் காசு கொடுக்குறாங்க.
டச்சஸ் வாட்டர் சப்ளை சார்பா ஒரு அண்டா.
நவீன் எம்பி மாடு, கௌரி மாடு, நவீன் கௌரி மாடு.
டச்சஸ் வாட்டர் சப்ளை
அடுத்தது அல்லிமலை கிருஷ்ண சார்பா ஒரு பெரிய அண்டா.
சூப்பரியா சூப்பரியா
அந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா வந்து கொடுத்துருப்பா.
வர்ற மாடு ராக்கிபா.
அந்த மாட்டுக்கு மேலூர் கஜாபதி சார்பாக ஒரு பெரிய அண்டா, பெரிய அண்டா. மாடு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. 500 ரூபாய் காசு வாங்கிட்டு போ. ஆஹா ஆஹா, மாடு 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 அருமையா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாடு சுத்துறியா சுத்துறியா ஏரியா.
ஏ புடிய சூப்பர் புடிய.
சூப்பரியா
அவனுக்கு ஒரு கொடுத்துடா.
லவகுடி அழகா சிங்கம்
அவனுக்கு ஒரு 500 ரூபாய் என்ன ரூபாய் வாங்கி ஒரு அண்டா ஒண்ணு வாங்கி. அடுத்தது மேலூர் கஜாபதி சார்பாக ஒரு பெரிய அண்டா.
மாடு மாடு
டேபிள் தான், டேபிள் தான், சூப்பரா விளையாடுதுப்பா. மாட்டு ஒரு டேபிள் வாங்கிட்டு போப்பா.
முடிஞ்சா தொட்டு பாரான்.
ஸ்டீபன் சார்பா ஒரு பெரிய அண்டா.
தொட்டுப்பார். ஜியா பிரதர்ஸ் ராஜேஷ் மாடுபா.
டைனிங் டேபிள்
எப்பா அல்லித்துறை அல்லித்துறை ஸ்டீபன் சார்பா ஒரு டைனிங் டேபிள் பா.
ஆட்டுக்கார பவராயிடுறாப்புல. தொட்டுப்பாரு.
மாடு அருமையான மாடு, அதாவது டைனிங் டேபிள் பா.
அருமை அருமை.
மாடு ஒரு டைனிங் டேபிள் போற மாடு கிடைச்சா ராஜா சார்பா ஒரு அண்டா. மாடு ரிட்டன் வருது, மாடு ரிட்டனு.
ரிட்டர்ன்ரா.
எப்ப புரியுது? மாடு ரிட்டனு. போன ஆஹா சரியான மாடுப்பா. போன மாட்டுக்கு
ஆர்மி பெரிய அண்டா.
வர்ற மாடு அருணநல்லூர் வினோத் மாடு. தம்பி சண்டை போட்டுக்காங்க, பிடிக்க மாட்டேன்றான் நான பையன். எல்லாரும் தள்ளி விட்டுட்டு இருக்கான் பாரு. பண்ண நான் அந்த பையனை தட்டி விடு.
ஏய் மாடு ரிட்டர்ன் பார்த்தேன்.
இது ஒரு பெரிய அண்டா. மேஸ்திரி சார்பா ஒரு பெரிய அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒரு ஆள் சூப்பரா இருக்கு.
எங்க கொண்ட பையன் எங்க? ஆமா
அருமையான புள்ளிய கரண்டா. ஆஹா மாடு ஏமாத்தி பிடிச்சு என்னடா தம்பி மாடு வெட்டி பெற்றது.
தம்பி பிடிச்சிருக்க மாடு
பெரிய அண்டா. அருமையான மாடு பாரு. அடுத்து அடுத்து ஆர்மி வில்சன் மாமா சார்பா ஒரு அண்டா.
தெற்கு கவுன்சிலர் சார்பா அண்ணமங்கலம் கெவின் கெல்வின்.
இந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா தான். அருமா ஒரு அண்டா ஒண்ணு கொடுத்துருப்பாங்க மாட்டுக்கு சார்பா.
லேடிஸ் செமையா எல்லக்குடி அரங்காசிங்கம் அப்பு மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா.
எல்லக்குடி அரங்காசிங்கம் அப்பு மாடியா.
மாடு சூப்பர் மாடு.
சூப்பரியா சூப்பரியா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ, ஒரு அண்டா ஒண்ணு வாங்கிட்டு போ.
இடியாப்ப
இடியாப்பா கொடுப்பு மாடுப்பா. Super super super
அருமை அருமை அருமை.
சூப்பர் மாடு நிச்சயம் மாடு.
இப்ப மாடு வெளியே வருது. அவ்வளவுதான். முடியுமா? ஒரு
தம்பி.
அவ்வளவுதான். சூப்பர் சூப்பரியா. மாடு புடி மாடு.
105 சுடன் இது கபிரே சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
கபிரே சார்பா ஒரு டைனிங் டேபிள் பா.
எல்லா மாடுதான்.
அடுத்து
கரியாக்குறிச்சி குருநாதன்
வக்கீல் பாஸ்கர் சார்பா ஒரு டைனிங் டேபிள். ஒரு மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா சூப்பர்.
போற மாட்டுக்கு ஒரு டைனிங். கவுன்சிலர் ஜான் சார்பா வர மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
உத்தமஸ்ரீ முருகானந்தம்
சூப்பர் மாடுப்பா. இதுக்கு ஒரு டைனிங் டேபிள் ஒன்று போட்டு விடுப்பா. இப்ப போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடு.
மாடு.
எப்பா எம்ஆர்ஜே உத்தம சார்பாக, பொறுத்தவரை எம்ஆர்ஜே சார்பாக எப்பா இத்தனை பேர் கட்டிட்டு போறீங்க.
கோகுல் மாடு.
பத்மா காய்கறி, இந்த பத்மா காய்கறி சார்பாக ஒரு டேபிள் போற மாட்டுக்கு, போற மாட்டுக்கு ஒரு டேபிள் ஒண்ணு கொடுத்து டேபிள் எப்ப பேர் வாசிக்க மாட்டோம், பின்னாடி போயிருங்க.
தம்பி மாடு வரல, விழா கபடி கொஞ்சம் பின்னாடி போங்க. ஒரு அரை மணி நேரம் சப்போர்ட் பண்ணுங்க, முடிஞ்சிருச்சு.
மாடு புரிஞ்சுதான் நீங்க எழுத மாடு உட்கார்ந்த மாட்டுக்கு ஒரு டேபிள்
தர்மாவரியா அமரன்
டிராடேஸ் மூலியமா ஒரு டேபிள் தான். மாடு திரும்பி இருக்கு, திரும்ப மாட்டை ஏறினா பிரைஸ் கிடையாது. மாடு ரிட்டர்ன் திரு. ஆஹா அருமடா, ஒருத்த முறை புர்ரா புர்ரா அடிச்சு போறா போறா. மாடு புதிய நேரம் வெற்றி பெற்றாருப்பா. அவனுக்கு ஒரு டேபிள் ஒண்ணு டேபிள் அந்த பையனுக்கு
கொஞ்சம் பின்னாடி போங்க, எல்லாரும் அட்டில போடுவாங்களா? வேற கடை ஒருத்தர் உள்ளாங்க, கொஞ்ச நேரம் சப்போர்ட் பண்ணுங்களேன். கீழே இறங்குறா டேய், கொஞ்சம் கீழே இறங்கி பின்னாடி போங்க டேய், கொஞ்சம் பின்னாடி போங்க, மாடு வரல. மாடு
புதிய கரு புடிச்சுக்க.
சூப்பர்யா.
சூப்பர் புதிய கருமா, அருமடா.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றாரியா.
தம்பி
இந்த ஒரு பையன் முட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஒரு சீலிங் ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு பிரதீப் கவுன்சிலர் சார்பாக ஒரு சீலிங் ஃபேன். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வாங்கிட்டு போகும். அடுத்த மாட்டுக்கு நெக்குப்பை தீனா சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு.
கொங்காவை கருப்பு நெக்குமை மாடுதான்.
எப்பா மாடு மாடு வெற்றி பெற்றுப்பா. அருமையான மாடு. இந்த மாடு ஒரு சீலிங் ஃபேன் கொடுத்துருப்பா.
புறத்தாக்குடி மகாராஜா சார்பான மாடு தச்சங்குறிச்சி ரவி கருப்பன்.
எப்பா இந்த புளியக்காரரை வெளியே அனுப்புங்க. எப்பா இந்த மாடை புடி, மாடை புடி. அந்த பையனுக்கு ஒரு டேபிள் கொடுப்பா. ஆஹா புளியக்காரர் வெற்றி பெற்றாரோ.
சிங்கம்புணரி மரியம் பிரதர்ஸ் மாடு.
MSR Martin சார்பாக ஒரு டேபிள்.
அறுக்காத அறுக்காத,
மாடு அறுக்கல.
மாடு அறுக்கல, மாடு அறுக்கல
மாடு அறுக்கல.
சார், எல்லாம் ஒதுக்கி விட்டுருக்காங்க. ஏஜிஎஸ் சில்லியன் சார்பாக.
டீம் வாங்கயா.
அடுத்தது இந்த டீமை வெளியே அனுப்புங்க. மாடை உட்காருங்க.
மாடு அறுக்கல அறுக்கல அறுக்கல.
எப்ப அந்த டீமை வெளியே அனுப்புங்க சார். வாங்க சார்.
காலை சார்பான மாடு சிவகங்கை மாடு சிங்கம்புணரி
பிஜேபி ராபர்ட் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வருது, மாடு அவுக்குறாங்க.
பிஜேபி டைனிங் ராபர்ட் சார்பா ஒரு டேபிள் பா.
அருமை அருமையா மாடு வெற்றி பெற்றது.
போன மாட்டுக்கு ஒரு டேபிள் ஒண்ணு கொடு.
ராம் காலைமா
ஆஹா எப்பா விட்டுட்டியப்பா. எப்பா மாட்டு ஒரு டேபிள் வாங்கிட்டு போங்க. டைனிங் டேபிள் வாங்கிட்டு
திருமணமேடு நாகா பிரதர்ஸ் சண்டியர் மாடு.
டைனிங் டேபிள் வாங்கிட்டு போங்க.
திருமணமேடு நாகா பிரதர்ஸ் சண்டியர்.
MS power சார்பாக ஒரு சீலிங் ஃபேன் MS power சார்பாக ஒரு சீலிங் ஃபேன் வர மாட்டு போற மாட்டுக்குப்பா. அந்த மாடு ஒரு சீலிங் ஃபேன் போட்டு இருப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு. திரும்ப மாட்டா வீட்டுல கட்டி போட்டு.
சென்ட்ரிங் மேஸ்திரி மத்தியாஸ் அவர்களின் ஏசிஎம் கருப்பு தங்கம் மாட்டை பிடிச்ச 10,000 ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க.
எப்பா இந்த மாடுக்கு திருப்பதி வெல்டிங் சார்பா ஒரு டைனிங் டேபிள். இந்த மாட்டை பிடிச்சா 10,000. புடியாக்கார புடிச்சுக்க 10,000 ரூபாய். எப்பா உனக்கு வேணும்.
மாடு வெற்றி பெற்றது.
அதை வெளில அனுப்புனா. இந்த மாடு சீலிங் ஃபேனு சூப்பர் கண்டுபிடிப்பா. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
பிடிக்கவே மாட்டேங்கிறாங்க.
தம்பிக்கு ஒரு சீலிங் ஃபேன் ஒண்ணு போட்டுருப்பா. ஆனா மாடு சூப்பர் மாடு. அவனே பாய வருது.
மாடு ரிட்டனு.
ஆனா அவனுக்கு ஒரு சீலிங் ஃபேன் போட்டு விடுங்க. மாடு ஆனா அருமையான மாடுங்க. அடுத்த வருஷம் சூப்பரா
கொடுங்க.
மாடு ரிட்டர்னியா மாப்பிள
மாடு திரும்ப ரிட்டனு.
மாடு மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டன் வருது.
பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் செக் போஸ்ட் பாஸ்கர் சார்பாக வர மாட்டுக்கு நம்ம முன்னாள் தலைவர் வில்சன் மாமா சார்பாக ஒரு டேபிள்.
அடுத்து வருது manaparai புதுப்பட்டி சந்தியாப்பர் கோயில் மாடு. சின்னாபுரம் சார்பா வந்தது manaparai சந்தியாப்பர் கோயில் மாடு.
மாடை புடிப்பா, புடிய வரைங்க புடிப்பா. நல்ல மாடுப்பா, அருமையான மாடு, புடிச்சு பாருப்பா. இது ஊராட்சி மன்ற வில்சன் மாமா சார்பாக ஒரு டேபிள். போன மாட்டுக்கு மாட்டுக்காரர் வாங்கிட்டு போய் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வர மாடு தஞ்சாவூர் மாவட்டம் வடநேரி ஈச்சங்கோட்டை கார்த்திகேயன் காடவராயர் மாடு.
மாட்டை கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்கயா.
ருத்ரன் குரூப் வர மாடு ருத்ரன் எஸ் தஞ்சாவூர் மாவட்டம்.
மேலூர் குணானன் சார்பாக ஒரு டேபிள், ஒரு டேபிள்.
வடநாடு ஈச்சங்கோட்டை மாடு.
மாடை கரெக்டா பார்த்து அடைச்சிருவாப்பா. ஒரு டேபிள். குதிரைக்காரன் சூப்பர் குதிரைக்காரன்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
128க்கு ஒரு டேபிள் ஒன்று.
அசுரன் குரூப்.
மாடு விளாண்டா போடுப்பா, சூப்பர் மாடுப்பா. அருமை அருமை.
மாடு கெடுத்து கை போட்டு
ஏ ஏட்டக்காரன் சூப்பர் ஏட்டக்காரன்டா. தம்பி டேபிள் அந்த மாட்டுக்கு புடிய டேபிள்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆடுபடி வீரருக்கு ஒரு டேபிள் ஒன்று கொடுத்து விடுப்பா. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வின்சென்ட் மாமா சார்பாக ஒரு டேபிள்.
பிபி கதிரவன் குட்டின் கொள்ளை குட்டி தொலை மாடு.
மாட்டுக்கு ஒரு டேபிள். டைனிங் டேபிள் சூப்பர் மாடு, அருமையான மாடு.
அப்படியா?
சூப்பர் மாடு. பொடி மாடு இல்ல, முன்னாடி இறங்கிட்ட உனக்கு KRS ஊர்வனங்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு திரும்பி இருக்கு. எப்பா திரும்ப திரும்ப விட்டு போடுங்க. எப்பா உட வாங்க. அருமையான மாடு. ஒரு டேபிள்.
அருமை அருமை, சூப்பர்யா.
எப்பா முன்னாடி ஒரு போன் இருக்கு.
ஏன் நிக்கணும்? சும்மா விலைக்கு விட நிக்க கூடாது.
ஏய் மாடு வெளில இருக்கு.
ஏடா
மாடு மாடு சூப்பர் மாடு. மாடு புடி கிடையாது.
அடுத்த மாடு மண்மந்தை ஜோசப் மாடு.
மாடு புடி கிடையாது. மாடு புடி மாடு இல்ல. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாடு மண்மந்தை.
ரெண்டு பேரும் புடிச்சு போய் எப்படி பேச தர முடியும்? ஒருத்தர் முடிச்சவங்க இன்னொருத்தர் எல்லாம் குடிக்கிற போய் கொடுக்க முடியுமா? நோவா நகர் புல்லட் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு. சூப்பர் மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா.
அவனை தூக்கு, தம்பியை தூக்கு.
திருமாலைக்கோவில் ராஜேஷ் மாடு மாசி. வர்ற மாடு திருவானைக்கோவில் ராஜேஸ்வரம் மாசி மாடு.
பால்கடை மணி சார்பா இதுக்கு ஒரு டேபிள் பா, டைனிங் டேபிள்.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மலையடிப்பட்டி பபின் ஆண்டோ மாடு.
வேளாங்கண்ணி பாத யாத்திரை கோயில் சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு.
வர்ற மாடு மலையடிப்பட்டி பபின் ஆண்டோ.
ஒரு சீலிங் மாடு, அருமையான மாடு. ரெண்டு பேரும் போறீங்க. அப்பா ஒரு ஆள் தானே, ரைட் ஓகே. அந்த பையனுக்கு ஒரு சீலிங் ஃபேன் கொடுத்துருப்பா. ஆமா,
மேலப்பலூர் அன்பழகன் மாடுப்பா. அரியலூர் மாவட்டம் மேலப்பலூர் அன்பழகன் மாடு. பெரிய காலை.
புரோத்தாக்குடி ஆடிட்டர் சார்பாக ஒரு சீலிங் ஃபேன். ஆடிட்டர் விமல் சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு சீலிங் ஃபேன் வாங்கிட்டு போங்க.
வேலுச்சாமி ரெட்டியார் மாடு. வர்ற மாடு வேலுச்சாமி ரெட்டியார் மாடு.
அச்சஸ் வாட்டர் சப்ளை என்ட்ரி சார்பாக ஒரு ceiling fan.
கல்லை.
Access water supply entry சார்பாக ஒரு சீலிங் ஃபேன். ரெண்டு பேர் போனா என்ன ஒரு ஆளா? ரைட்டு. 128 வெற்றி பெற்றார். அவருக்கு ஒரு சீலிங் ஃபேன் கொடு சார். ரெண்டு சார் நீங்க வரலாம் சார். நீங்க வந்து எல்லாத்தையும் ஓட்டி. மாடு அறுக்காதா, மாடு அறுக்காதா, ஓ மாடு அறுக்காத, மாடு அறுக்காத. வாசிக்க முடியாது.
திருச்சி இடத்திரு கண்ணாமணி.
எப்பா வெளில போப்பா, உள்ள வராத. மாடு வெளில இருக்கிற மாடு அறுக்காத.